தான் சொன்னேன். அதுக்கு தகுந்த மாதிரி பேனரை கட்டுங்க. நீங்க அந்த கால மனசுல வச்சுக்காதீங்க. நீங்க எதுக்கும் ஒரு தடவை போய் கேளுங்க. நல்லதா போச்சு, இல்லாட்டி இந்த பேனரை கட்ட முடியாது. அங்க இருக்கிற சைஸ் வேறு, இங்க இருக்கிற சைஸ் வேறு. ஆக ஒரு விழா நடத்துவது என்பது சாதாரண விஷயம் அல்ல. நாம ஒண்ணு நினைப்போம், நடத்துறவங்க ஒண்ணு நினைப்பாங்க, ஆடியன்ஸ் ஒண்ணு நினைப்பாங்க. இதையெல்லாம் மீறி ஒரு அற்புதமான ஒரு ஆம்பியன்ஸ், அதாவது ஒரு அட்மாஸ்பியர் பார்க்கும்போது எல்லாரையும் எல்லாரையும் பார்க்க முடியும். இந்த ஹாலினுடைய சிறப்பு அம்சமே என்னன்னா, எல்லாரும் எல்லாரையும் பார்க்க முடியும். மேடையில் இருக்கிறவங்களும் எல்லாரையும் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆம்பியன்ஸில், ஒரு சூழ்நிலையில, ஒரு நல்ல ஆடிட்டோரியத்தில் ஏழரை மணிக்கு முடிய வேண்டிய ஒரு விழா எட்டு மணி வரைக்கும் போனாலும் இது நம்முடைய குடும்ப விழா. பஞ்சாபகேசன் வரும்போதே சொல்லிட்டு வர்றார், நான் இன்னைக்கு பாட போறேன்ட்டார். தாராளமா பாடுங்க சார், இது நம்ம விழா தான், பாடுங்க, முடிஞ்சா ஆடுறதுன்னா ஆடுங்க, அது கூட பிரச்சனை இல்லை. சொக்கலிங்க காலையில் ஃபோன் பண்ணார், ராம் சார் நான் சாயந்தரம் கிளினிக்கை விட்டு வருவேன், எனக்கு ஒரு ரெண்டே நிமிஷம். அவர் ரெண்டு நிமிஷம்னாலே பத்து நிமிஷம் அர்த்தம். அதனால் நான் உஷாராக சொன்னேன், ரெண்டு நிமிஷம் தான் சொன்னேன். ஏன்னா எனக்கு தெரியும் அது பத்து நிமிஷத்துக்கு போய் முடியும்னு. சார் அதெல்லாம் அந்த ஒரு உரிமையோடு கேட்கும் பொழுது இந்த மேடை வந்து ஒரு குடும்ப விழாவாக இருக்கும்போது அந்த குடும்பத்தில் எப்படி எல்லாரும் எல்லாரும் ஏதோ ஒரு ரோல், சின்ன சின்ன ரோல் பண்ணிட்டு இருப்பாங்க கல்யாணத்தில். ஆனால் அந்த கல்யாணம் நல்லபடியாக போய் முடிஞ்சிடும். அந்த மாதிரி இன்னைக்கு பார்வதி பாலசுப்ரமணியன் எழுதிய சின்ன சின்ன நீதி கதைகள் இரண்டாவது பாகம் ஒரு திருமண விழாவை போல கொண்டாட்டமாக, கலகலப்பாக, சந்தோஷமாக, எல்லாருக்கும் ஒரு பரம திருப்தியாக முடிந்திருக்கிறது. அடுத்த வேலை கட்டு சாதம் தான். அதை எடுத்துக்குவோம். இடம் இருந்தால் இங்கேயே சாப்பிடுவோம், விரட்டிட்டாங்கன்னா வீட்டில் போய் சாப்பிடுவோம். Thank you.
இது இதுதான் உதயராம் அவர்கள். இதைத்தான் நான் எதிர்பார்த்தேன். அவர் சொன்ன மாதிரி இதெல்லாம் குடும்ப விழாக்கள் தான். பெரிய நான் தான் கெஸ்ட்டு, நீ தான் விஐபி அப்படின்னு இல்லாமல் அத்தனை பேரும் வந்து சிறப்பிச்சிருக்கீங்களே, அதுவே எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி, சந்தோஷம். ஏற்புரை இணைப்புரை எல்லாமே இதேதான். திரு குருமூர்த்தி அவர்களுக்கு ரொம்ப நன்றி. எங்க மாட்டேன்னு அவர் சாயந்தரம் வீட்டிலே இருக்கிறது இல்லை, எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. ஏதோ ஒரு விழாவில தான் கண்டிப்பாக இருக்காரு, ஏதோ ஒரு இடத்துல தான் இருக்காரு. இந்த ஒரு மாசமா அந்த கம்யூனிகேஷன், அதே போல மீனாட்சி சும்மா அந்த ஃபேஸில் பார்த்தாலே ஒரு தன்மை. சில பேர் அப்படிதான் இருப்போம் நம்ம. அந்த மாதிரி இருக்கிறவங்களோட பார்வதி இணைவே நான். அதுதான் ரொம்ப உண்மையான ஒரு விஷயம். ஸோ இதற்காக இத்தனை நேரம் வந்திருந்து எங்களுடைய நிகழ்ச்சியை நடத்தி கொடுத்ததுக்காக பட்டுக்கோட்டை சார் சொன்ன மாதிரி தான், உதயநாத் சொன்ன மாதிரி தான் எனது கணவர் அவர் இல்லைன்னா இந்த இடத்துல நானே இல்லை. குடும்பம் எல்லோருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்வதில் மிகவும் பெருமை அடைகிறேன். சரியாம்மா?
எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ண வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல்ல அறிவு வேண்டும் பாரதியார். இந்த வரிகளை நான் இன்றைக்கு நம்முடைய சின்ன சின்ன நீதி கதைகள் எழுதின நமது பார்வதி பாலசுப்ரமணியம் அவர்களுக்கான வைர வரிகளாய் சமர்ப்பித்திருக்கிறேன். எல்லோருக்கும் வணக்கம். ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிட்டு ஒரு நிமிஷத்தை நான் இறங்கிடுறேன். முக்கியமா என்னுடைய நான் நிறுவி நடத்தி வரும் எட்டயபுரம் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் தமிழ்ச்சங்கம் சென்னை சார்பாக இன்று நமது அம்மையார் அவர்களுக்கு முத்தமிழ் அரசின்ற இந்த பட்டம் கொடுத்தேன். அது அப்பவே சொன்னாங்க. அதுக்கு உண்டான காரணம் உங்களுக்கெல்லாம் ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா உதயபுரம் அவர்கள், பட்டுக்கோட்டை பிரபாகர் அவர்கள், வெங்கடேசன் அவர்கள் எல்லாரும் பேசி முடிச்சிட்டாங்க. அவங்க சொன்னதுல உள்ள ஒரு ஒரு பாயிண்ட்டை மட்டும் நான் இப்ப சொல்றேன். ஒரு நாட்டியத்துல ஆரம்பிச்சாங்க, அப்புறம் பாடினாங்க, அப்புறம் கதை பேசினாங்க, அப்புறம் எழுதினாங்கன்ற இது அத்தனையிலும் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அவர் ஒரு எழுத்தாளராக இயலையும், இசை பாடகராக இசையையும், ஒரு நாட்டிய மணியாக நாடகத்தையும் சேர்ந்து முத்தமிழையும் சேர்த்து ஒரே தன்னுடைய ஒரு அந்த பார்வதி பாலசுப்ரமணியம் என்ற அந்த பெயருக்குள் அடக்கி இருப்பதால் எனது சங்கத்தின் சார்பாக அவர்களுக்கு இந்த முத்தமிழ் அரசி என்ற பட்டத்தை வழங்குவதில் நான் மிகவும் பெருமைப்படுகிறேன். பல விருதுகள் அவருக்காக பெருமை அடைந்தது என்று நமது தொகுப்பாளினி மிக அழகாக சொன்னார்கள். இருந்தாலும் இந்த பட்டத்தை அவர்களுக்கு அளிப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த அதை நான் சட்டம் போட கொடுத்திருந்தேன். அது என் கையில் கிடைக்காததால் இன்று டிஜிட்டலாக அவர்களுக்கு வழங்கிவிட்டேன். இப்பொழுது நாளை சனிக்கிழமை, நாளை மறுநாள் சனிக்கிழமை அவர்கள் ஒரு விருது வாங்க இருக்கிறார்கள். அந்த விருது அன்றைக்கு அந்த முத்தமிழ் அரசியான அந்த பட்டம் அவர்களுக்கு வழங்கப்படும் என்று கூறி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி. அவர்கள் கதை எழுத்தாளர், சின்ன சின்ன நீதி கதைகளை பற்றி எல்லாரும் சொல்லிட்டாங்க. இந்த புத்தகத்தை நான் வாங்கினது மட்டுமல்லாமல் மேலும் வாங்கிக் கொண்டு எனக்கு தெரிந்த பள்ளி நூலகங்களுக்கு கொடுப்பதற்காக நான் வாங்கிக் கொள்கிறேன் என்பதையும் கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி உமாபாரதி அவர்களே, திரு மனோன்மணி அவர்களே, கீதாஸ்ரீ அவர்களே, சரோஜா சகாதேவன் அவர்களே, அனைவரும் இந்த ஒரே மேடம் பேர் கூட சொல்லணுமா? காலில் வாங்கிற மாதிரி இல்லை. எனவே நமது மதன் அவர்களுக்கு அடுத்த முறை நேரத்தோடு வந்துவிட வேண்டும், நான் சொல்லும் நேரத்தில் வந்துவிட வேண்டும். நேரம் என்பது எப்பொழுதுமே ரொம்ப முக்கியம். அஞ்சு நிமிஷம் லேட்டாக வந்ததுனால வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை இழந்தவர்கள் அதிகம். அதை நீங்கள் எப்பவுமே செய்யக்கூடாது. நம்ம ஊர் உள்ளான ஊர் தான். ஆனாலும் அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இன்னைக்கு கண்டிப்பாக சுப்பையா வித்யாலயா வழங்கும் என்று கூறி இந்த நிகழ்ச்சி இவ்வளவு அருமையாக நடைபெறுவதற்கு உதவிய நமது மணிவாசகர் பதிப்பகம், நம்முடைய சுப்பையா வித்யாலயாவோடு இணைந்த அத்தனை பேருக்கும் இந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதில் மிகவும் பெருமை அடைகிறோம். நேஷனல் ஆண்டம். வாழிய செந்தமிழ் வாழ்க தமிழர் வாழிய பாரத மணி திருநாடு வந்தே மாதரம் வந்தே மாதரம் வந்தே மாதரம். ஜெயந்த், நன்றி, வணக்கம்.